கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து இதுவரைக்கும் நெகேமியா எப்படி அலங்கத்தை கட்டினார்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து எரேமியா என்ன செஞ்சாருன்னா, நெகேமியா வந்து அலங்கத்தை கட்டி முடித்ததையும் அதில் வந்து திறப்பு ஒன்றும் இல்லாத, திறப்புனா ஒரு பாதிப்பு இல்லாதபடி எல்லாமே வேலையெல்லாம் செய்து முடிச்சாச்சு. இப்போ அப்படி அலங்கத்தை எல்லாம் திறப்பு இல்லாதபடிக்கு செஞ்சு முடித்த செய்தியை வந்து சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியனாகிய கெஷுமும் என்ன செய்கிறாங்க, இதை வந்து பார்க்குறாங்க. அது பார்த்து இவங்க வந்து யார், அலங்கத்தை கட்டுறதுனால நெகேமியாவுக்கு வந்து இவங்க வந்து பகைஞர்களாக இருக்கிறாங்க. இந்த பகைவர்கள் என்ன செய்கிறாங்க, மூன்று பேரை சன்பல்லாத் தொபியா கெசும் வந்து அலங்கத்தை ஒரு திறப்பு இல்லாமல் கட்டி முடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, செய்தி கேள்விப்படுறாங்க. ஆனால் வந்து இன்னும் வாசல் மட்டும் வைக்கலை, மற்றபடி அலங்கத்தில் ஒரு திறப்பு இல்லாமல் செஞ்சு முடிச்சாச்சு. ஆனால் கதவு மட்டும் என்ன செய்யலை, வாசலுக்கு கதவு மட்டும் போடலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சன்பல்லாத்து கெசுவுமா என்ன செய்கிறாங்க, ஆள் அனுப்புகிறாங்க. ஆள் வந்து யாருக்கு, நெகேமியாட்ட ஆள் அனுப்பி ஓனோ பள்ளத்தாக்கில் இருக்கிற கிராமங்கள் ஒன்றில் வந்து என்ன செய்கிறாங்க, நம்ம ஒருவர் ஒருவர் நம்ம பேசணும், அதனால் நீர் வாரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, ஆள் அனுப்பி நெகேமியா வர சொல்லி சன்பல்லாத்து கெசுமா ஆள் அனுப்பி விடுறாங்க. ஆனால் நெகேமியா வந்து இதை அறிஞ்சுக்கிட்டார். இது வந்து நமக்கு பொல்லாப்பு செய்கிறதுக்கு தான் என்ன செய்கிறாங்க, இவங்கள ஆள் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிய நெகேமியா என்ன செஞ்சார், அறிஞ்சுக்கிட்டார். அதனால அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரிடத்துல இப்போ ஆட்களை இவர் நெகேமியா அனுப்புகிறார். அவர் ஆள் அனுப்பி விட்டாங்களே, இப்போ இவர் நெகேமியாவும் என்ன செய்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கு விரோதமாக ஆட்களை அனுப்பி விட்றாங்க. ஆட்களை அனுப்பிவிட்டு நான் வந்து என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது, நான் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன், இந்த வேலையை விட்டுட்டு வந்து அது வந்து மினக்கெட்டு போ மினக்கெட்டு போனால் தாமதம் ஆயிரும், அதனால நான் என்ன செய்யக்கூடாது, நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இவனை ஆள் அனுப்பிச்சுற அனுப்பிவிட்றான். இந்த பிரகாரமாக நாலு நேரம் அவங்க என்ன செய்கிறாங்க, சன்பல்லாத்து கெசுமும் நெகேமியா வர சொல்லி ஆள் அனுப்பி விட்றாங்க. நாலு நேரமும் நெகேமியாவும் இதே போல் ஆள் அனுப்பி மறுமொழியாக என்ன செய்றாரு, இது எது சொல்கிறார், நான் வந்து பெரிய வேலை செய்கிறேன், நான் வந்து மினக்கெட்டு போயிடும், மினக்கெட்டு தாமதம் ஆயிரும், நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நெகேமியாவும் என்ன செய்கிறாரு, சொல்லிவிட்டார் மக்களுக்கு எதிராக அப்படி சொல்கிறாரு. இப்படி நாலு மொழி நாலு தரம் சொல்லி விட்டுருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ ஐந்தாம் தரமும் சன்பல்லாத்தும் தொபியாவும் என்ன செய்கிறாங்க, அந்த பிரகாரமாகவே தன் வேலைக்காரனை அனுப்பி என்ன செய்கிறார், தன் கையில் ஒரு முத்திரை போடாத ஒரு கடிதத்தை நெகேமியாவுக்கு அனுப்புகிறார். நாலு தரம் சொல்லிவிட்டு வரல அப்படிங்கிறனால இப்போ ஒரு முத்திரை போடாத கடிதத்தை எழுதி கொடுத்தா, ஒரு கடிதம் எழுதி கொடுத்தா வருவான் அப்படிங்கிற. ஆனால் முத்திரை வந்து ராஜா கையெழுத்து போட்டால் மட்டும்தான் செல்லும். ராஜா இவங்க வந்து பொறாமையில் செய்கிறதாக செய்கிறதுனால ராஜாவிட்ட என்ன செய்ய முடியாது, கையெழுத்து வாங்க முடியாது. அதனால இவங்க சும்மா கையெழுத்து போடாதபடிக்கு ஒரு முத்திரை ஒரு கடிதத்தை என்ன செய்கிறாங்க, எழுதி அனுப்புகிறாங்க. அந்த கடிதத்தில் வந்து என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, நீரும் யூதரும் என்ன செஞ்சிட்டீங்க, கலகம் பண்ணதுக்கு நினைக்கிறீங்க, அடுத்தலாம் அதற்காக தான் நீர் என்ன செய்து அலங்கத்தை கட்டுறீங்க, இவ்விதமாக நீர் அவர்களுக்கு அந்த யூதர்களுக்கு நீர் என்ன செய்து ராஜாவாக போகிறீர், யூதாவில் ஒரு ராஜா இருக்கிறார் என்று உம்மை குறித்து எருசலேமில் கூறுகிற தீர்க்கதரிசிகள் தீர்க்கதரிசிகளையும் நீர் சம்பாதிக்கிறீர், புறஜாதிகளுக்குள் அது என்ன செய்து பிரஸ்தாபமாக இருக்கிறது. அதனால் கஸ்மோ என்ன செய்கிறான், இப்படி தான் சொல்கிறான். இப்போதான் நீர் இந்த செய்தி என்ன செய்து ராஜா கேட்டோம். ராஜா கேட்டும்போது நாம் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்தது ஆலோசனை பண்ணுவதற்காக தான் நான் உண்மை என்ன செஞ்சேன், நான் வரவழைத்தேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறான். அவனுக்கு பகைவனாக இருக்கிறதுனால பகைஞனாக இருக்கிறதுனால இப்படி ஒரு குற்றச்சாட்டு, நீ தான் ராஜாவாக போயிரு, தீர்க்கதரிசிகளை சம்பாதிச்சு வச்சிருக்கிறீரு, புறஜாதிகள்லாம் உமக்கு பேர் பிரஸ்தமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த செய்தியெல்லாம் ராஜாவுக்கு சொன்னால் ராஜா என்ன செய்வார், உம்மா என்ன செய்வார், ராஜாவாகிலாம் நினைக்கலாம், ஆனால் நடக்காது. அதனால் நான் இது வந்து நான் சொல்லி உங்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு தந்திரமாக நினச்சி தான் ஒரு காரியத்தை நினச்சிறாங்க எழுதுறாங்க. ஏன்னா பகைவர்கள் என்ன செய்வாங்க, நம்மளை பழி வாங்க நினச்சா எப்படி தந்திரமான காரியங்களை முடிவெடுக்கலாம்னு சொல்லி சொல்லி எடுப்புறாங்க. அதே போல் அந்த கடிதங்களை என்ன செய்றாரு, எழுதியிருக்கிறாரு. அதெல்லாம் சொல்றாரு, நீ சொல்லுகிற அந்த காரியம் ஒன்றும் நடக்கலை, உம்முடைய மனராஜ்யமே ஒழிய வேறு ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி நெகேமியா எனக்கு எழுதி சொல்கிறாரு. அவங்க அந்த கடிதத்தை எழுப்புனதுக்கு இவர் இப்படி எழுதி அனுப்புறாரு. இந்த காரியங்கள் வந்து நான் எதுவுமே இதெல்லாம் நான் அது இப்படி செய்யலாம் செய்யலை, இது வந்து உமக்கு இது ஒரு மனராஜ்யமே தவிர வேற ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி நெகேமியா சொல்லி அனுப்புறாரு. அடுத்தல இந்த வேலையை வந்து என்ன செய்யறது, நடந்தேறாதபடிக்கு எங்கள் கை சலித்து போய் என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் எங்களுக்கு என்ன செய்கிறாங்க, பயமுறுத்த பார்த்தாங்க. எப்படியா வேலையில செய்யக்கூடாது, இப்படி பயமுறுத்தினா நாங்கள் செய்ய மாட்டோம், அந்த க சலித்து போயிடும் அப்படின்னு சொல்லி உங்களை பயமுறுத்த நினச்சாங்க. ஆனாலும் தேவனே நீர் எங்கள் கைகளை என்ன செஞ்சிடும், நீர் திடப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தபடியாக மெகதாவின் குமாரனாகிய தெலாயான் மகன் செமாயா என்ன செய்றான், தன் வீட்டில் என்ன செய்றான், இவன் அடைக்க அடக்க அடப்பட்டு இருக்கிறான். தன் வீட்டில் அடப்பட்டு இருக்கிறதுனால நெகேமியா என்ன செய்றான், இப்போ அவரை பார்க்குறக்கு என்ன செய்றாரு, போகிறாரு. போகும்போது அவன் என்ன சொல்கிறான்னா, நாம் இருவரும் தேவனுடைய வீடாகிய ஆலயத்துக்குள்ளே போய் நம்ம என்ன செய்வோம், தேவாலயத்தின் கதவுகளை நம்ம பூட்டுவோம் வாரோம், உம்மை கொண்டு போட வருவாங்க, இரவில் உம்மை கொண்டு போட வருவாங்க அப்படிங்கிறான். அதற்கு நெகேமியா என்ன சொல்கிறாரு, என்னை போன்ற மனுஷன் ஓடி போவானா, என்னை போன்றவன் உயிர் பிழைக்க முடி தேவாலயத்தில் போய் பதுங்குவானா, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் நான் வந்து இந்த செய்தி வந்து என்ன அப்படின்னா, இவன் வந்து தந்திரமாக என்ன செய்கிறான் செய்கிறான் தந்திரமாக தன் வீட்டில் அடப்பட்ட மாதிரி இருந்து எப்படியாவது இவரை இவனும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த காரியங்களை சரி எப்படி ஆல ஆலயத்தைனா நம்ம எதிராளிகள் நம்மளை பிடிக்க வராங்கன்னு சொல்லி ஆலயத்தில் போனால் நம்மளை அவங்க என்ன செஞ்சிருவாங்க, இவனும் வந்துடுவான், அப்போ அந்த சமயத்தில் கொன்று போட்டுடலாங்கிறதுனால அந்த சமயம் என்ன செய்கிறான், தந்திரமான ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த செய்தியை வந்து நெகேமியா கர்த்தர் வெளிப்பாடாக கொடுத்ததுனால அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா நான் போகலை. ஆனால் இவன் வந்து என்ன செய்கிறாரு, இவனுக்கு கூலி கொடுத்துருக்குறாங்க. யார்? சன்பல்லாத்தும் தொபியாவும் அவனுக்கு கைக்கூலி கொடுத்துருக்குறாங்க. கைக்கூலி கொடுத்து நீ இப்படி சொன்னான்னா அவன் வந்துடுவான், ஆலயத்தில் வரும்போது நாங்கள் உன்னை கொன்று போட்டுருவோன்னு சொல்லியிருப்பாங்க. இதனால தான் அந்த செமையா தந்திரமாக என்ன சொல்கிறான், நம்ம ஆலயத்துக்கு கதவுகளை பூட்டுவோம், இரவில் அவங்க தேடி வருவாங்க, அப்போ நம்ம நம்மளை கொன்று போட்டுறக்கூடாது, ஆலயத்தில் நம்மளை கொன்று போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தந்திரமாக சொல்கிற கைக்கூலியை வாங்கி கொண்டு. ஆனால் நெகேமியா என்ன சொல்கிறான்னா, அப்படி செய்கிறதற்கும் நான் வந்து பாவம் கட்டி கொள்வதற்கும் நிந்திக்கிறதுக்கு அபகரித்துக்கும் முகாந்திரம் உண்டாக்குறதற்காக தான் அவங்க கைகளை கொடுத்ததை நெகேமியா அறிந்ததுனால இப்போ நெகேமியா என்ன சொல்ற, என் தேவனே, தொபியாவும் சபியா சன்பல்லாத்தும் செய்த இந்த செய்கைகளுக்கு தக்கதாக நோவதியாள் என்னும் தீர்க்கதரிசினாலும் எனக்கு பயம் உண்டாக்க பார்த்த மற்ற தீர்க்கதரிசிகளையும் நினைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி நெகேமியா சொல்கிறார். செமையா தீர்க்கதரிசி மாத்திரமல்ல, செமையா ஒரு தீர்க்கதரிசி அவன் மாத்திரமல்ல, அந்த நோவதியாள் என்ன தீர்க்கதரிசியாளுக்கும் என்ன செய்கிறாங்க, இப்படி ப மற்ற தீர்க்கதரிசிகளுக்கும் இப்படி தீர்க்கதரிசி நான் சொன்னால் இவன் கேட்டுக்கிடுவான், மற்றதெல்லாம் இவன் செவி கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறதுனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, தீர்க்கதரிசிகளை என்ன செய்கிறாங்க, அனுப்புகிறாங்க. இப்படி தீர்க்கதரிசிகளை என்ன செய்கிறாங்க, அனுப்பி பார்த்தும் நெகேமியா கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்ததுனால கர்த்தரவனை என்ன செய்யல, கைவிடாதபடிக்கு பாதுகாத்து கொண்டார். அடுத்தபடியாக நெகேமியா என்ன செய்கிறான் அப்படின்னா, இப்போ அந்த அலங்கத்தை வந்து ஐம்பத்தி ரெண்டு நாளைக்குள்ள என்ன செய்கிறான், கட் கட்டிட்டான். அந்த எருசலேம் அலங்கத்தை பாபிலோன் மக்களை இடித்து போட்டதை ஐம்பத்தி ரெண்டு நாளைக்குள்ளே கட்டி போட்டு எலுல் மாதம் இருபத்தைந்தாம் தேதியில் அது என்ன செய்கிறான், கட்டி முடிச்சாச்சு. ஐம்பத்தி ரெண்டு நாள் அது வந்து எலுல், அந்த மாதம் வந்து எலுல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியில் என்ன செய்கிறாங்க, கட்டி முடிச்சாங்க. நம்ம சித்திரை வைகாசி ஆனின்னு சொல்கிற மாதிரி அது எபிரேய மாதங்கள் வந்து எலுல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போ அந்த பகிர்ந்த இவனுடைய பகிர்ந்த சன்பல்லாத்து தொபியா கசிம்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, இந்த சுற்றுப்புறத்தராக புறஜாதியார் அனைவர் எல்லாருமே, அந்த பகைஞர்கள், சுற்றுப்புறத்தாராக இருக்கிற எதிராளிகள், புறஜாதி மக்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்க, இவனை எப்படியாவது கெட்ட விடாதபடிக்கு தடுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடித்தாங்க. ஆனாலும் இது என்ன செய்யலை, ஒன்றுமே நடக்கலை. அந்த நாட்களில் யூதாவின் பெரிய மனிதரிடத்துலேருந்து தொபியாவுக்கு போகிறதும் தொபியாவின் இடத்துலேருந்து அவர்களுக்கு வருவதுமான கடிதங்கள் என்ன செய்தான் அநேகமாக இருந்துச்சான். யூதாவில் உள்ள பெரியவர்கள் தொபியாவுக்கு போகிறதும் தொபியாவிலிருந்து அவர்களுக்கு வரும் கடிதங்கள் அநேகமாக இருந்துச்சான். காரணம் என்ன அப்படின்னா, ஆராகின் குமாரனாகிய செகனியாவுக்கு யார் தொபியா வந்து என்ன செய்கிறான், மருமகனாக இருக்கிறான். அது மாத்திரமல்ல, அவன் குமாரனாகிய யோகனான் பெரகியாவின் குமாரனாகிய மெசுலான் குமாரத்தி என்ன செய்கிறான், விவாகம் பண்ணியிருக்கிறான். அதனால யூதாவில் அநேகர் என்ன செய்கிறாங்க, அவனுக்கு ஆணையிட்டு கொடுக்குறாங்க. இந்த அலங்கத்தை கட்டியிருக்காங்களா, இவங்களை இது வந்து சதா பண்ணுறதுக்காக வேண்டி இவ இவங்களும் என்ன செய்கிறாங்க, ஒரு கூட்டம் ஜனமாக இவங்க மருமகனாக இருக்கிறனால மகனாக இருக்கிறதுனாலும் மகளை கட்டுனதுனாலையும் என்ன செய்கிறாங்க, இவங்களுக்கு ஆணையிட்டு கொடுக்குறாங்க யூதர்கள்.
அதனால் அவன் செய்ய நன்மைகளையும் அவனுக்கு முன்பாக விவரித்த வார்த்தைகளையும் என்ன செய்கிறாங்க, இவன் வந்து என்னென்ன செய்கிறாங்கிறத வார்த்தையெல்லாம் இந்த இவங்க வந்து யூதர்கள் யூதர்கள் இப்படி தொபியாவை கட்டுனதுனால, தொபியாவில் சம்மந்தம் கலந்தனால இங்கே யூதர்கள் என்னென்ன சொல்கிறாங்களோ இந்த செய்தியும் கொண்டு என்ன செய்கிறாங்க, இந்த யூதர்களை அவங்களுக்கு போய் என்ன செய்கிறாங்க, அறிவிச்சுறாங்க. அங்குள்ள செய்தி இங்கே வருது, இங்குள்ள செய்தி அங்கே போகுது. அப்படியே தொபியா என்ன செய்கிறான், கடிதங்களை எழுதி இவனை என்ன செய்கிறான், நெகேமியாக பயம் உண்டாக்க பார்த்தான். ஆனாலும் என்ன செய்யலை, அதுவும் என்ன செய்யலை, நடக்க முடியலை. அடுத்தபடியாக இது வந்து ஏழாவது அதிகாரம். ஏழாவது அதிகாரம் என்ன செய்யுது, இப்போ வந்து என்ன செய்யுது, அலங்கங்கள் கட்டி முடிச்சாச்சு. அல அலங்கம் கட்டி முடித்து கதவுகள் போடப்பட்டு, முந்தைய வந்து நம்ம பார்த்தோம் ஆறாவது அதிகாரத்தில் கதவு வைக்கலைன்னு சொல்லி பார்த்தோம், கதவு மட்டும் போடலைன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அந்த அலங்கம் கட்டி பிடிச்சி கதவும் போடப்பட்டாச்சு. கதவு போட்டபோது வாசல் காவலாளர்களையும் பாடகர்களையும் லேவியரையும் நெகேமியா என்ன செய்றாரு, ஏற்படுத்துகிறாரு. ஏற்படுத்திட்டு இதுல நான் என் சகோதரனாகிய ஆனானியையும் அநேகரை பார்க்கிலும் உண்மையுள்ளவன் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்த அரண்மனை தலைமைய தலைவனாகிய அனனியாவையும் எருசலேமில் காவல் விசாரணைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனானியையும் அடுத்தல அரண்மனை தலைவனாகிய அனனியாவையும், ஆனானி அனனியா இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அவங்க வந்து தேவனுக்கு பயந்தவர்களாக இருக்கிறதுனால அரண்மனைக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு தலை தலை தலைவனாகிய அனனியாவையும் எருசலேமில் காவல் விசாரணைக்கு என்ன செய்கிறான், ஏற்படுத்தி வச்சுருக்கிறான். அவங்ககிட்ட இருந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா நெகேமியா அவர்களை நோக்கி, நீங்கள் என்ன செய்யுங்க, வெயில் ஏறு மட்டும் எருசலேமில் வாசல்கள் என்ன செய்து திறக்கப்பட வேண்டாம். காலையில் சூரியன் உதித்து வெயில் அடிக்கலாம், இப்படி இந்த வெயில்கள் ஏற வரைக்கும், வெயில் வர வர என்ன செய்யும், வெயில் ஏறிட்டு வரும். இதே போல் இந்த வெயில் ஏறுற வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், எருசலேம் வாசல்களை திறக்க வேண்டாம். நீங்கள் நிற்கும் போதே என்ன செய்யுங்க, கதவுகளை சாத்தி தாழ்பால் போட்டு எருசலேமின் குடிகளில் காவலாளர் அவரவர் தங்கள் காவலிலே அவரவர் தங்கள் வீடுகளுக்கு எதிராக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏன்னா பட்டணம் வந்து விஸ்தாரமும் பெரிதுமாக இருக்குது, ஆனால் அதற்குள்ளே ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, கொஞ்சமாக தான் இருக்கிறாங்க, வீடுகளும் கட்டப்படலை, அலங்கம் பெருசாக இருக்குது, ஜனங்கள் கொஞ்சம் பேர். ஏன்னா சிறையடிக்க நிறைய இறந்து போயிட்டாங்கல்ல, கொன்னுட்டாங்கல்ல, அதில் மீந்தி இருக்கவங்க தானே இப்போ வந்திருக்கிறாங்க. அதனால் இவங்க ஜனங்கள் கொஞ்சம் தான் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு வீடு கட்டப்படலை. எருசலேம்லேருந்து வந்த பிறகு, இந்த பாபிலோன் தேசத்துலேருந்து வந்த பிறகு வீடு கட்டப்படலை, அலங்கை தான் மொதல் என்ன செய்கிறாங்க, கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆலயமும் அலங்கை தான் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இவங்க என்ன செய்கிற, கொஞ்சம் ஜனங்களாக இருக்கிறதுனால அவங்க வந்து எதிராளிகள் வந்து என்ன செய்கிறாரு, இவங்கள அழிச்சு போட்டுறக்கூடாது, அதுக்காக அலங்கத்தை இடித்து போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க என்ன செய்கிறாங்க, கர்த்தருக்கு பயந்தவர்களை வந்து அந்த வாசலுக்கு காவலாக வைக்கிறாங்க. அதுவும் கதவை என்ன செய்யக்கூடாது, திறந்து போடக்கூடாது, திறந்து போட்டால் உள்ளே வந்துடுவாங்க. அதுக்காக தான் இவங்க சொல்கிறாங்க, வெயில் திறக்க மட்டும் இங்கே திறக்கக்கூடாது, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் நிற்கும் போதே கா கதவை சாத்தி தாழ்பால் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி காவலாளர்களுக்கு நெகேமியா என்ன செஞ்சுறாரு, கட்டளை இட்டுக்கிறார். அது வந்து அவரவர் வீடுகளுக்கு முன்பாக நின்று எதிராக நீங்கள் நிறுத்தப்படலாம், காவலாளர்கள் நின்று உங்கள் வீட்டு முன்னாலே நின்று என்ன செய்யுங்க, இதை காவலாளர்களை வந்து காத்துக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து அப்பொழுது வம்ச அட்டவணை தலையை பார்க்கறதுக்கு, வம்ச அட்டவணை ஏன்னா முன்னால் வந்து நம்ம மோசே காலத்தில் என்ன செய்யுது, நியாயப்பிரமாணங்கள்லாம் என்ன செய்யுது எழுதப்பட்டிருக்கு. யோசுவா காலத்துல எல்லாம் கர்த்தர் எல்லாம் எழுதி கொடுத்தாருல. இந்த வம்ச அட்டவணை இது எப்படி எப்படி செய்யணும், ஏன்னா கர்த்தர் வந்து முன்கூட்டி எல்லாத்தையும் என்ன செய்யறது தீர்க்கதரிசனமாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் அதெல்லாம் என்ன செய்றாங்க முற்பிதாக்கள் என்ன செய்றாங்க, இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனால இப்படி இந்த வம்ச அட்டவணை நம்ம என்ன செய்யணும் பார்ப்போம், அதில் என்ன எழுதிருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க பார்க்குறாங்க. அதை பார்க்குறதுக்கு பிரபுக்கள், அதிகாரிகள், ஜனங்களை என்ன செய்கிறாரு நெகேமியா கூடி வர சொல்கிறாரு. கூடி வர சொல்லி என் தேவன் என் மனதில் என்ன செய்கிறாரு, எனக்கு ஒரு எண்ணத்தை உண்டாக்கி இருக்கிறாரு. அதனால் முந்தி வந்தவர்களின் வம்ச அட்டவணை புஸ்தகம் எனக்கு வந்து ஒன்று அகப்பட்டுச்சு. முந்தி வந்த முந்தி இருந்தவர்களில் ஒரு வம்ச அட்டவணை புஸ்தகம் வந்து எனக்கு வந்து அகப்பட்டுச்சு. அதில் எழுதியிருக்கிறத நான் கண்டேன். அதில் அதில் என்ன எழுதியிருக்கிறது அப்படின்னா, பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் சிறைப்பிடித்து போனவர்களும் சிறையிருப்பிலிருந்து செருபாபேலோடும் Jeshua, Nehemiah, Azariah, Raamiah, Nahamani, Mordecai, Bilshan, Mispereth, Bigvai, Rehum, Baanah என்பவரோடு கூட வந்து எருசலேமுக்கும் யூதாவுக்கும் திரும்பி தங்கள் தங்கள் பட்டணங்களை நிறுத்தி குடியிருக்கிறவர்களுமான இந்த தேசத்தின் புத்தராகிய இஸ்ரவேல் ஜனங்களின் மனிதரின் தொகையாவது அப்படின்னு சொல்லி வாசிக்கிறார். அது என்ன எழுதியிருக்குன்னு சொல்லி இதை வாசிக்கிறார். முந்தி வந்தவருடைய தொகை அதாவது பாரேசின் புத்திரர் வந்து இரண்டாயிரத்து நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் என்ன செய்றாங்களாம், முன்னால் அந்த சிறையிருப்பிலிருந்து என்ன செய்றாங்களாம் வந்தாங்களாம். அடுத்தபடியாக செபதியான் புத்திரர் வந்து முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு பேராம், ஆராகின் புத்திரர் அறுநூற்று ஐம்பத்தி ரெண்டு பேராம், யெசுவா யோவாப் என்பவர்கள் சந்ததியிலிருந்து பாகாத் மோவாபின் புத்திரர் ரெண்டாயிரத்தி எண்ணூற்று பதினெட்டு பேராம், ஏலாமின் புத்திரர் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி நாலு பேராம், சத்துவின் புத்திரர் எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து பேராம், சக்காயின் புத்திரர் எழுநூற்று அறுபது பேராம், பின்னுவின் புத்திரர் அறுநூற்று நாற்பத்தி எட்டு பேராம், பெபாயின் புத்திரர் அறுநூற்று இருபத்தெட்டு பேராம், அஸ்காதின் புத்திரர் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேராம், அதோனிகாமின் புத்திரர் அறுநூற்று அறுபத்தி ஏழு பேராம், பிக்வாயின் புத்திரர் ரெண்டாயிரத்து அறுபத்தி ஏழு பேராம், ஆதிதின் புத்திரர் அறுநூற்று ஐம்பத்தி ரெண்டு பேராம், எசேக்கியாவின் சந்ததியான ஆதரின் புத்திரர் தொண்ணூற்றி எட்டு பேராம், ஆசிவின் புத்திரர் முன்னூற்றி இருபத்தி எட்டு பேராம், பெசாயின் புத்திரர் முன்னூற்றி இருபத்தி நாலு பேராம், ஆரிப்பின் புத்திரர் நூற்று பன்னிரெண்டு பேராம், கிபியோன் புத்திரர் தொண்ணூற்று ஐந்து பேராம், பெத்லகேம் ஊராரும் நெத்தோபியா ஊராரும் நூற்றி எண்பத்தி எட்டு பேராம், ஆனதோத்து மனிதர் நூற்றி இருபத்தி எட்டு பேராம், பெத் அத்மாவத் ஊரார் நாற்பத்தி ரெண்டு பேராம், கீரியாத்தியாரியும் கெபிரா பேரோத் ஊரில் மனிதர் எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேராம், ராமா காபா ஊரில் மனிதர் அறுநூற்றி இருபத்தோரு பேராம், மிக்வாஸ் ஊரார் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு பேராம், பெத்தேல் ஆயி ஊர்களின் மனிதர் நூற்றி இருபத்தி மூன்று பேராம், வேறொரு நெபோ ஊரார் ஐம்பத்தி ரெண்டு பேராம், மற்றொரு ஏலாம் புத்திரர் ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பேராம், ஆரியம் புத்திரர் முன்னூற்றி இருபத்தி இருபது பேராம், எரிகோ புத்திரர் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பேராம், லோத் ஆதி ஓனோ என் ஊர்களின் புத்திரர் எழுநூற்றி இருபத்தோரு பேராம், சேனாகா புத்திரர் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பேராம். இவ்வளோ பேர் ஜனங்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அவங்களோட சிறையிருக்கப்பட்டிலிருந்து மீண்டு வந்தவர்கள் தொகை வந்து இவ்வளோ பேர்.
அந்த தேசத்தின் புத்திரா இஸ்ரேல் ஜனங்கள் மீந்தி இருந்தாங்களா, இவங்களோட தொகை தான் இப்போ இவ்வளவு. அடுத்தல ஆசாரியர்கள், அந்த சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்த ஆசாரியர்கள் யாரெல்லாம் அப்படின்னா யெசுவா குடும்பத்தனாக யெதாயின் புத்திரர் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று பேராம், இம்மேயின் புத்திரர் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பேராம், பஸ்குவின் புத்திரர் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஏழு பேராம், ஆரிமின் புத்திரர் ஆயிரத்தி பதினேழு பேராம். இவங்க வந்து ஆசாரியர்கள். அடுத்த லேவியர்கள் யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னா ஒதியாவின் புத்திரருக்குள்ள கம்மியலின் குமாரனாகிய யெசுவாவின் புத்திரர் எழுபத்தி நாலு பேராம், எழுபத்தி நாலு பேராம். இவங்க வந்து லேவியர்கள் வந்து எழுபத்தி நாலு பேர் தான். பாடகர்கள் வந்து ஆசாபின் புத்திரர், ஆசாப்பு தான் பாடகர்கள். அந் அந்த ஆசாப்பு வந்து அவங்க வந்து நாற்பத்தெட்டு பேராம். அடுத்தல வாசல் காவலாளர்கள் சல்லுமின் புத்திரர், அதேரின் புத்திரர், தல்மோனின் புத்திரர், அக்குவின் புத்திரர், அதிதான் புத்திரர், சோபாயின் புத்திரர் ஆக நூற்று முப்பத்தி எட்டு பேர் வாசல் காவலாளர்களாம். அடுத்துல நிதனமையானவர்கள் வந்து சீகாயின் புத்திரர், அசுபாயின் புத்திரர், தபாகோத்தின் புத்திரர், கோரேசின் புத்திரர், சீயான் புத்திரர், பாதோனின் புத்திரர், லெபாயன் புத்திரர், அகாவாயின் புத்திரர், சல்மாயின் புத்திரர், ஆனான் புத்திரர், கித்தேலின் புத்திரர், காகாரின் புத்திரர், ராகாயான் புத்திரர், ரெட்சின் புத்திரர், நெகோதாவின் புத்திரர், காமின் புத்திரர், கா ஊஷாவின் காசாவின் புத்திரர், ஊஷாவின் புத்திரர், பாசையாவின் புத்திரர், பிரசாயான் புத்திரர், மெயினியின் புத்திரர், நெமிஷிவின் புத்திரர், பக்புத்தின் புத்திரர், அகுபாயின் புத்திரர், அர்கூபின் புத்திரர், பல்லேலின் புத்திரர், மிகிதாவின் புத்திரர், அர்ஷாயின் புத்திரர், பர்கோஷின் புத்திரர், சிசராயின் புத்திரர், தாமாரின் புத்திரர், நெத்சியான் புத்திரர், அதியாலின் புத்திரர். இவங்க வந்து நிதர்மியர்கள். அடுத்தல சாலமோனுடைய வேலைக்காரரின் புத்திரர்கள், வேலைக்காரர் புத்திரர்கள் யாரெல்லாம் அப்படின்னா சோதாயின் புத்திரர், சொபதியின் புத்திரர், பெரிதாயின் புத்திரர், யாலாவின் புத்திரர், தர்கோவின் புத்திரர், கித்தேலின் புத்திரர், செபதியான் புத்திரர், அத்திலின் புத்திரர், பொகிரத் செபராயின் உள்ள புத்திரர், ஆமோனின் புத்திரர். இவங்களும் நிதன்மீரர்களும் உள்ள எண்ணிக்கை பார்க்கல, மற்ற வாசல் காவலர்கள் பாடகர்கள்லாம் எண்ணிக்கை போட்டிருந்து நிதன்மியர்களும் அந்த சாலமோனுடைய வேலைக்காரர்கள் புத்திரர் இவங்களுடைய தொகை வந்து எவ்வளவுன்னா மொத்தம் முந்நூற்று தொண்ணூற்றி ரெண்டு பேராம். சாலமோனுடைய வேலையாட்களும் நிதன்மியர்களும் மொத்தம் முந்நூற்று தொண்ணூற்றி ரெண்டு பேராம். அடுத்தல தெல்மெலாகி, தெர்சலா, கெருபு, ஆதோஸ், இமேரி இவர்கள்லாம் இஸ்ரவே தங்கள் இஸ்ரவேலர் என்று தங்கள் பிதாக்களின் வம்சத்தையும் தங்கள் பூர்வ தரத்தையும் சொல்ல மாட்டாமல் இருந்தவர்கள். அப்படி பூர்வத்தாரையும் இஸ்ரேல் சந்ததியில் பூர்வத்தாரத்திலையும் தங்கள் வம்சத்தை சொல்ல கொண்டாமல் இருந்தவர்கள் யாரெல்லாம் அப்படின்னா தெலாவின் புத்திரர், துபியான் புத்திரர், தொகவின் புத்திரர். ஆக இவங்க வந்து அறுநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் வம்சத்தை சொல்ல பூர்வத்தாரின் வம்சத்தை சொல்ல மாட்டாமல் இருந்தவங்க நாற்ப அறுநூற்று நாற்பத்தி ரெண்டு பேராம். அடுத்தல ஆசாரியர்களிலும் அபயாவின் புத்திரர், கோசியின் புத்திரர், கிளையாத்தியனாகிய பர்ஸ்லாயின் குமாரத்திகளில் ஒருத்தி என்ன செய்றாங்க, விவாகம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து அவர்கள் வம்சநாமம் தரிக்கப்பட்ட பர்சிலாவின் புத்திரர். இவர்கள் யாரெல்லாம் அப்படின்னா இவர்கள் வந்து தங்கள் வம்ச அட்டவணை என்ன செய்றாங்க, தேடுறாங்க. ஆனாலும் அதை என்ன செய்றாங்க, காணாமல் போயிட்டாங்க.
சொல் தேடியும் காணாமற் போயிருக்காங்க. இந்த ஆசாரிய ஊழியத்துக்கு விலக்கமானவர்கள் என்று இவங்களை என்ன செய்றாங்க, விலக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆசாரியரில் பரிசிலாவின் குமார்த்தியை விவாகம் பண்ணவங்க இவங்க வந்து வம்சாட்டனை தேடியும் காணாதபடிக்கு ஆசாரிய ஊழியத்துக்கு விளக்கமானவர் கண்டு விலக்கப்பட்டவர்களாக எண்ணப்பட்டிருக்கிறாங்க. இதில் வந்து ஊரின் தும்மி என்பவர்களோட ஒரு ஆசாரியன் நினைச்சாங்க எழுப்பியிருக்கிறான். அது வரைக்கும் அவங்க நினைச்சாங்க மகா பரிசுத்தமானதில் இவங்க என்ன செய்து புசிக்கத்தகாது என்று திருஷாதா அவர்களுக்கு என்ன செய்றான் சொல்லியிருக்கிறான். அதன்படி அவங்க புசிக்கல. அடுத்தல சபையார் எல்லாரும் ஏகத்துக்கு நாற்பத்தி ஆயிரத்து முந்நூற்று அறுபது பேராக என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்கிறாங்க. அவர்களை தவிர ஏழாயிரத்தி முந்நூற்று முப்பத்தி ஏழு பேரான அவர்களுடைய வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் இருநூற்று நாற்பத்தி ஐந்து பாடகர் பாடகர்களும் அவர்களுக்கு இருந்திருக்காங்க. அவருடைய குதிரைகள் எழுநூற்று முப்பத்தாறாம், அவர்கள் கோவேறு கழுதைகள் இருநூற்று நாற்பத்தி ஐந்தாம், ஒட்டகங்கள் நானூற்று முப்பத்தைந்து, கழுதைகள் ஆறாயிரத்தி எழுநூற்று இருபது. இவ்வளோ வரும் இவ்வளவு இது வச்சுக்கிறாங்க. சபையாருக்காக இது இருக்குது. அப்புறம் வம்ச தலைவர் சிலர் வேலைக்கு என்று கொடுத்தது திருஷதா ஆயிரம் தங்க காசை கொடுத்துருக்குறான். அந்த வேலைக்கு அலங்கத்து வேலை கட்டி முடிக்கிறதுக்கு பணம் கொடுத்தவங்க உங்கள் திருஷாதா ஆயிரம் தங்க காசு கொடுத்துருக்குறான். ஐம்பது கலங்கள், ஐநூற்று முப்பது ஆசாரியர் வஸ்திரங்கள் பொக்கிஷத்துக்கு கொடுத்துருக்குறான். வம்ச தலைவர் சிலர் வேலையின் பொக்கிஷத்துக்கு இருபதாயிரம் தங்க காசையும் ரெண்டாயிரத்தி இருநூறு ஆத்தல் வெள்ளியும் கொடுத்துருக்குறான். மற்ற ஜனங்களை இருபதாயிரம் தங்க காசை கொடுத்துருக்குறாங்க, இரண்டாயிரம் ஆத்தல் வெள்ளியை கொடுத்துருக்குறாங்க, அறுபத்தி ஏழு ஆசாரியர் வஸ்திரம் கொடுத்துருக்குறாங்க. ஆசாரியர்களும் லேவியர்களும் வாசல் காவலரும் பாடகரும் ஜனங்களில் சிலரும் நிதனிமியரும் இவர்கள் அனைவரும் இஸ்ரவேலர் அனைவரும் தங்கள் தங்கள் பட்டணங்களிலே இப்போ என்ன செஞ்சு குடியிருந்தாச்சு. ஏழாம் மாதம் ஆனபோது இஸ்ரேல் புத்திரர் தங்கள் பட்டணங்களில் குடியிருந்திருக்கிறாங்க. இது வந்து மோசே நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டதுபடி இவங்க இருக்கிறாங்க. ஏழாம் மாதம் தான் அவங்க குடியிருக்கணும்னு சொன்னபடி இவங்க என்ன செய்கிறாங்க, ஏழாம் மாதத்தில் என்ன செய்கிறாங்க, குடியிருக்கிறாங்க. குடியிருக்கிற பட்டணங்களை குடிக்கிறாங்க. மீதி வந்து என்ன நடந்துன்னு சொல்லி நம்ம அடுத்த நாள் பார்ப்போம். இப்போ எப்போ அந்த அலங்கத்தை கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுறதுக்கும் அலங்கத்தை கட்டுறதுக்கும் எப்படி எதிராளிகள் பகைஞர்கள் புறாம்புடிச்சர்கள் இருந்தாலும் ஆனால் நெகேமியா கர்த்தருடைய ஸ்தானத்தில் உறுதியாக இருந்து கட்டுனது போல் நாம் என்ன செய்யணும், நம்ம சத்துருவுக்கு இடம் கூடாதபடிக்கு நம்முடைய இருதயமாகிய ஆலயத்தை என்ன செய்யணும், இடித்து போட விடாதபடிக்கு பிசாசு இடம் கூடாதபடிக்கு நாம் கர்த்தருக்குள் நிலைத்து இருப்போம். வேதம் வாசிக்க, ஜெபிக்க, தியானிக்க கர்த்தருக்குள் நம்ம உறுதியாக இருக்கும்போது எந்த சத்துருவும் நம்மளை என்ன செய்ய முடியாது, நம்மளை அசைக்க முடியாது. அதுபோல் நம்முடைய பொருட்களில் எந்த இதுவுமே என்ன செய்யுது அசைக்க முடியாது. நெகேமியா போன்று நாம் உறுதியாக இருப்போம். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவோம், கர்த்தருடைய ஆலயத்தை ஒழுங்காக தேடுவோம். கர்த்தர் தான் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.